புதுக்கோட்டை காவல் உதவியாளர் SI Anuradha மாடுப்பா. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அண்ணன் சிவ we Meyyanathan சிறப்பா ஒரு அண்டா, டிடிவி தினகரன் சிறப்பா பஞ்சநாதன் மாவட்ட கழக பொருளாளர் வழங்கும் ஒரு குக்கர், மதியழகன் கரூர் வழங்கும் ஒரு பட்டு புடவை, arms bankers group of company வழங்கும் ஒரு வெள்ளி காசு. கொஞ்சம் வேகமா ஓட்டிட்டு வாங்க. பாரம்பரியமிக்க இந்த ஜல்லிக்கட்டு காலையிலிருந்து சிறப்பா அருமையா நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஜல்லிக்கட்டுக்கு பிரம்மாண்டமான முறையிலே விழா அமைச்சர் கொடுத்து மட்டுமல்லாமல் வருட வருடம் பைக் வழங்கிட்டு இருக்காங்க அமைச்சர் அவர்கள். இந்த பைக்கை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறந்த காளைக்கும் மரியாதைக்குரிய இளைஞர்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்கள் சிறந்த வீரர்களுக்கும் இரண்டாவது மாநில இளைஞரின் மாநாடை முன்னிட்டு தர இருக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய திருக்கரங்களால் இந்த இரண்டு பைக்கும் இன்னைக்கு வழங்கப்படும். வீரர்களும் காளையர்களும் நன்றாக துள்ளி குதிச்சு அருமையா விளையாண்டுகிட்டு இருக்கீங்க. நல்ல ஊர், நல்ல மக்கள், நல்ல கிராமம், நல்ல இளைஞர்கள். வன்னியன் விடுதி என்பது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஊர். இந்த கிராமம் ஒரு பசுமை நிறைந்த கிராமம், ஒரு விவசாய பூமி. இந்த கிராமத்தை வெளி உலகத்துக்கு செல்லக்கூடிய பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. வர்ற மாடு புதுக்கோட்டை காவல் உதவி ஆய்வாளர் SI Anuradha மாடு. ஒரு குக்கர், ஒரு அண்டா, ஒரு டிராலி பேகு, ஒரு ஆம்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனி வழங்கும் வெள்ளி காசு, 4 பரிசு. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. புதுக்கோட்டை காவல் உதவி ஆய்வாளர் SI Anuradha மாடுப்பா. புடிச்சு பார், தொட்டுப்பார், தொட்டுப்பார். சூப்பர் மாடு இன்னைக்கு. தொட்டுப்பார், தொட்டுப்பார், தொட்டுப்பார். அருமையான மாடு. முடிஞ்சு புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அந்த மாட்டை.